நீ வண்டி ஓட்டாத விழுந்துருவ, நீ குளிக்க போகாத சோப்புல வலிக்க விட்டு செத்துருவ, அந்த மாதிரி.
உடனே அவன் ஃப்ரெண்டு சொல்லுவான், டேய் நீ அவரே கலாச்சிட்டுடா செமடா.
நீங்க ஈரோடு மகேஷ்ன்னு சொன்னீங்க, ஆனா வந்தது சென்னையில இருந்துன்னு சொன்னீங்க, ஏன் சார்?
ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் டி செக்ஷன்ல படிக்கிறேன்.
எத்தனாவது?
ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் டி செக்ஷன்ல படிக்கிறேன். நம்ம வந்து எந்த வயசுல எந்த ஸ்டாண்டர்ட்ல நம்ம ஏம ஸ்டார்ட் பண்ணோம்?
உங்க எய்ம் என்ன தங்கம்?
என்னோட எய்ம் ஐஏஎஸ் ஆகணும்.
இந்த அப்ப அஃப்ரா வந்து 5th படிக்கிறாங்க, ஐஏஎஸ் ஆகணும்னு இப்பயே நினைக்கிறாங்க. இப்ப என்னோட பதில், 5th படிக்கிறப்ப அஃப்ரா மாதிரி யோசிச்சீங்கன்னா நிச்சயமா நீங்க எல்லாருமே உங்களுடைய லட்சியத்தை அடைய முடியும்.
சார், நீங்க என்ன டிகிரி சார் படிச்சிருக்கீங்க?
நான் வந்து BLit Tamil, MA Tamil, MPhil Tamil, அப்புறம் PG diploma journalism and mass communication Madurai Kamarajar பல்கலைக்கழகத்துல முனைவர் பட்டத்துக்கான ஆய்வை PhD நான் சப்மிட் பண்ண போறேன். Thank you.
Thank you sir.
அவன் என்ன யோசிக்கிறான்னா, இவ்வளவு நேரம் பேசினானே நமக்கு அவன் ஒருத்தான்னு பாக்குறான். சரி தங்கங்களா, ஏதாவது கொஸ்டின்ஸ் ஒரு சின்ன இன்டராக்ஷன் மாதிரி இருக்கணும்னு அஸ்வின் மேம் ஆசைப்பட்டாங்க. ஏதாவது கேள்வி கேட்டதுனா ஜாலியா ஆகும். நியாயமான கேள்வியா கேளு, கண்ணாமண்ணான்னு கேட்காத. ஏதாவது கேள்வி டக்கு டக்குன்னு ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா ஒரு ஸ்மால் இன்டராக்ஷன் முடிச்சாரு. மைக் எங்க இருக்கு? ரெடியா வணக்கம் தம்பி, என்ன ரெடியா இருக்காங்க?
Good afternoon sir.
எனக்கு தெரிஞ்சு ஒரு ஸ்கூல்ல போய் கொஸ்டின் கேட்கலான்னு சொல்லி முதல் முறையா ஒரு ஆம்பளை பையன் எந்திரிச்சு கேட்ட ஒரே ஸ்கூல் இதுதான். இல்லைன்னா பொம்பளை பிள்ளைங்களா கேட்கும். சொல்றா தம்பி.
ஸ்பீச் நல்லா சொன்னீங்க சார்.
Thank you கண்ணா.
எனக்கு ஒரு டவுட்.
சொல்லுங்க.
இப்போ லைஃப்ல மார்க் இருந்தா ஜெயிக்கலாமா இல்லை ஸ்கில் இருந்தா ஜெயிக்கலாமா?
ஸ்கில் இருந்தா மட்டும்தான் ஜெயிக்க முடியும், மார்க் நம்பர் தான்.
Thank you.
இந்த பதில வச்சுட்டு மார்க் கம்மியா வாங்காத உங்க அம்மா அப்பா செருப்பால என்ன அடிப்பாங்க. ஏன்னா நல்ல கேள்வி தம்பி கேட்டது. வெறும் மார்க்ஸா ஸ்கில்லான்னு கேட்டா ஸ்கில் தான். ஆனா நீங்க ஸ்கில்டுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நான் அந்த நம்பர் தேவைப்படுது இல்ல இனிஷியலா, கரெக்ட் தானே? அதனால கையில கட்டாங்க. அதனால ஒரு டீசன்ட் ஸ்கோர் பண்ணிதான் ஆகணும் நிச்சயமா. நம்ம என்னதான் வேண்டாம்னாலும் நீங்க நினைச்ச படிப்பை படிக்கிறதுக்கு அந்த மார்க் தேவைப்படுது இல்ல. ஆனா ஸ்கில் தான் பேஸ்.
சார், உங்களோட திறமையை வந்து யார் வெளிப்படுத்துறதுக்கு உதவுனா?
இப்போ 10-15 பேர் வேலைக்கு வச்சிருந்தேன். யார் வெளிப்படுத்த உதவுனானா சரியா சொல்லணும்னா என்னோட அம்மா தான்டா செல்லம். அம்மா தான். சின்ன வயசுல மனப்பாட செய்யுள்லாம் ஒப்பிக்க சொல்லி கேட்பாங்க தமிழ்ல. நான் மனப்பாட செய்யுள்லாம் ஒப்பிப்பேன். அப்ப வந்து நீ நல்லா பேசுற நல்லா பேசுற நல்லா பேசுறேன்னு சொல்லி என்னை என்கரேஜ் பண்ணிட்டே இருந்து ஒரு ஸ்பீக்கரா கொண்டு வந்தாங்க. ஆனா ரொம்ப நாள் கழிச்சுதான் எனக்கு தெரிஞ்சது, அம்மாவுக்கு காது கேட்காது, நான் பேசுற வாய் அசைவை வச்சு அவங்க கவனிச்சு கவனிச்சு என்னை என்கரேஜ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு. என்னைக்குமே அம்மா தான் ரோல் மாடல்.
Thank you. அழகா கேட்டது. முதல்ல உங்க பேரு சொல்லி அறிமுகம். உங்க பேர் என்ன தங்கம்? பேர் அறிமுகம். ஷகீர். ஓகே. உன் பேருமா?
சாபிரா.
சாபிரா. ஓகேடா தங்கம். பேரு என்ன ஸ்டாண்டர்ட் சொல்லுங்க, அப்பதான் எனக்கு தெரியும். வேற யார் நல்லா கேள்வி கேட்கணும். எல்லாம் அம்மா கீழே கீழே குனிஞ்சு உட்காரீங்கன்னா எக்ஸாமா என்ன? அங்க இருக்கான் பாரு என் தங்க கட்டி, ஆறாவது ஏழாவதுல எந்திரிச்சிட்டான், பெரிய ஆளா வந்துருவான். அன்னைக்கு இந்த மாதிரி ஒரு 12:30 1 மணி இருக்கும். கேள்வி கேளுங்கிற ஒரு பையன் எந்திரிச்சு எப்ப லஞ்சு பிரேக்குங்கிறான். அந்த மாதிரி கேட்டுப்படாதா. மைக் பாஸ் ஆகி பாஸ் ஆகி போறதுக்குள்ள அவன் அடுத்த ஸ்டாண்டர்ட் போயிடுவான் போல இருக்கு.
சார் உங்களுக்கு எப்படி சார் ஈரோடு மகேஷ்?
சார் சார் உங்க பேர் சொல்லுங்க சார்.
சார் என் பேர் யாசின், 8th சில படிக்கிறேன் சார். உங்க பேர் எப்படி சார் ஈரோடு மகேஷ்?
சரிங்க சார். சார் என் பேர் மகேஷ் தான் சார். ஆனா மகேஷ்ங்கிற பேர் ரொம்ப காமனா நார்மலா இருக்கும்னு ஊரை சேர்த்துக்கிட்டேன் சார். இப்ப எங்க போனாலும் என் பேரை கூட ரமேஷ்ன்னு சொல்லுவாங்க, ஊரை மாத்தி சொல்ல மாட்டாங்க சார். அதனால நானே என் ஊரை நானே சேர்த்துக்கிட்டேன் சார். எங்க போனாலும் கொண்டு போயிருவேன் சார். pudukkottai வந்தாலும் கொண்டு போயிருவேன், அமெரிக்கா போனாலும் கொண்டு போயிருவேன். ஓகேவா சார்? Thank you sir. அவன் உட்காந்தோன்னா அவன் ஃப்ரெண்டு சொல்றான், கேட்டடா.
சார் ஃபர்ஸ்ட் சென்னையில இருந்து வந்தேன்.
நீங்க ஃபர்ஸ்ட் என்ன படிக்கிறீங்கன்னு சொல்லுங்க, பேரை சொல்லுங்க.
சார் நான் ஸ்ரீராமூர்த்தி சார், 8th இல படிக்கிறேன் சார்.
சரி சார்.
நீங்க ஈரோடு மகேஷ்ன்னு சொன்னீங்க, ஆனா வந்தது சென்னையில இருந்துன்னு சொன்னீங்க, ஏன் சார்?
சூப்பர். நீங்க ஈரோடு மகேஷ்ன்னு சொல்றீங்க, ஆனா சென்னையில இருந்து வந்தேங்கிறீங்க, ஏன்னு கேக்குறீங்க. ரைட்டு. நீங்க எங்க இருந்து வந்தீங்க? உங்க வீடு எங்க?
pudukkottai யில சார்.
pudukkottai எங்க?
குறிஞ்சி நகர் சார்.
குறிஞ்சி நகர்ல இருந்து நீங்க ஏங்க வைரம் ஸ்கூல்ல இருக்கீங்க சார்?
படிக்கிறது சார்.
அதுக்கு மாதிரி நான் பேச வந்தேன் சார். நன்றி சார்.
Thank you sir.
யமகாதக பயல சேட்டையை பாத்தீங்களா அவனுக்கு? உடனே அவன் ஃப்ரெண்டு சொல்லுவான், டேய் நீ அவரே கலாச்சிட்டுடா செபாடா. சொல்லு, நல்லா கேள்வியா கேளுதாவா?
சார் என் பேரு ஸ்ரீனிவாசன்.
ஓகே ஸ்ரீனி, சொல்லுங்க.
நான் 8th படிக்கிறேன் சார்.
சரி.
உங்களை மண்டை பிச்சுக்கிட்ட வச்ச சப்ஜெக்ட் எது சார்?
ஒன்றா இரண்டா, ஒரு நாள் போதுமா? எனக்கு மண்டையை ரொம்ப பிச்சுக்கிட்டு வச்சது மேக்ஸும் கெமிஸ்ட்ரியும்.
Okay sir.
First group யாரு கெமிஸ்ட்ரிலாம் கை தூக்குங்க. ஃபர்ஸ்ட் குரூப் கெமிஸ்ட்ரிலாம் 11th 12th chemistry படிக்கிறவன் கை தூக்குங்கிற ஒரு புள்ள குழம்பி நிக்குது. பக்கத்துல அவன் ஃப்ரெண்டு சொல்றான், கையை தூக்குடி நீ தாண்டி படிக்கிறேன்னு. எனக்கு அந்த பென்சின் ரிங்லாம் பார்த்தா தேன் கூடு மாதிரி பயமா இருக்கும். டேய் சின்ன பிள்ளை இந்த சைடு கொடுங்க, அப்ப பெரிய பிள்ளைங்க கேட்கட்டும். சொல்றா தம்பி.
சார் Vetrivel sir.
Super Vetri.
8th B படிக்கிறேன் சார்.
ஓகே வெற்றி.
சார், நீங்க என்ன டிகிரி சார் படிச்சிருக்கீங்க?
நான் வந்து BLit Tamil, MA Tamil, MPhil Tamil, அப்புறம் PG diploma journalism and mass communication Madurai Kamarajar பல்கலைக்கழகத்துல முனைவர் பட்டத்துக்கான ஆய்வை PhD நான் சப்மிட் பண்ண போறேன். Thank you.
Thank you sir.
அவன் என்ன யோசிக்கிறான்னா, இவ்வளவு நேரம் பேசினானே நமக்கு அவன் ஒருத்தான் பாக்குறான். இந்த சைடு வாங்க, பெரிய புள்ள பையன். இந்த இங்க கொடுங்க, இங்க கொடுங்க, இந்த பிளேட்டை கொடுங்க. அடுத்த நீங்கள் ரத்தம், அடுத்த நீங்கள் ஆன்ல தான்டா இருக்கு, பேசு. அமைதியா இருங்க, அமைதியா இருங்க, சைலண்டா இருங்க.
சார், நான் மதுரை 8th standard E section படிக்கிறேன்.
எல்லாம் எயித்துல இருந்து இவ்வளவு கேள்வி வருது.
சார், நீங்க எதனால மோட்டிவேஷனல் ஸ்பீச்சர் ஆனீங்க?
கண்ணா, எதனால ஆனா நிறைய படிப்பு இருந்தாங்க, நான் நிறைய வாசிப்பேன். நம்ம வாசிக்கிற விஷயத்த நிறைய பேருக்கு போய் சேர்க்கணும்னு நினைச்சேன். அதனால நான் மோட்டிவேஷன் ஸ்பீக்கரா மாறினேன். Thank you.
வணக்கம் சார்.
வணக்கம்மா.
என் பேர் காவேரி. உங்க வாழ்க்கையில நீங்க நிறைய விஷயத்த கடந்து வந்திருப்பீங்க, நல்லது கெட்டது. உங்களுக்கு சூப்பர் பவர் கிடைச்சு ஏதாச்சும் மாத்தணும்னா நீங்க எதை மாத்துவீங்க?
எங்க அம்மாவுக்கு காது கேட்கணும்னு ஆசைப்பட்டேன், அது காது.
Thank you sir.
Thank you.
வணக்கம் சார், என் பேர் கிருத்திகா, 9th standard படிக்கிறேன். எந்த ஒரு விஷயம் ஆரம்பிச்சாலும் சொந்தக்காரங்களோ வீட்டுல இருக்கிறவங்களோ ஃப்ரெண்ட்ஸோ யாரோ ஒரு ஆள், நீ அதை செய்யாத, நீ வண்டி விட்டாத விழுந்துருவ, நீ குளிக்க போகாத, சோப்புல வலிக்க விட்டு செத்துருவ, அந்த மாதிரி.
ஏய், நாளைக்கு மேல குளிக்க வேண்டாம் மாப்பிள்ள, இனிமேல் நான் சோப்பு போட்டே குளிக்க மாட்டேன். அப்புறம் ஒன்னே ஆகும் தான் ஒண்ணு எனக்கு. காவேரி தானே? கிருத்திகா. காவேரி முதல்ல கேட்ட பிள்ளை. ஓகே கிருத்திகா.
அந்த மாதிரி எந்த ஒரு செயலை செய்ய ஆரம்பிச்சாலும் அது நல்லதா முடியுதோ கெட்டதா முடியுதோ, ஒரு கூட்டம் எப்பவுமே இருந்து அதை செய்யாத செய்யாத அப்படின்னு சொல்றாங்க.
எல்லாமே எல்லாமே சொல்லுவாங்க. யாரை வச்சாலும் ஒரு டோல்கேட்டை போட்டுருவாங்க.
ஆமா, அதுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணணும் அவங்களுக்கெல்லாம்? நாம அதை எப்படி எடுத்துக்கணும்? நல்ல விதமா எடுத்துக்கணுமா? இல்ல
தங்கம், நீ ரியாக்ட் பண்ணேன்னா தப்பா தான் ரியாக்ட் பண்ணுவேன். எப்பயுமே ரியாக்ட் பண்ணாத, உன்னோட செயல்ல அதை நிரூபிச்சு காமி. ஓகேவா? நீ ரியாக்ட் பண்ணினா நிச்சயமா அது கோபமா வரும், அவங்க மேல கசப்பா தான் வரும். நீ பண்ணாதன்னு சொல்ற விஷயத்த நான் சக்சஸ்ஃபுல்லா பண்ணிட்டேன்னு சொன்னா அதுக்கப்புறம் அவங்ககிட்ட பேசுறது வார்த்தைகளே இல்ல. கிருத்திகா எந்த முடிவு எடுத்தாலும் கரெக்டா தான் எடுப்பான்ருவாங்க. ஆனா ஒரு கேள்வி கேட்கறப்ப பயமுறுத்தாம கேளு. செத்துருவ, ரத்தம் வரும், மண்டை உடஞ்சிரும், இப்படி கேட்காத. நல்லா இருப்ப குடு. இனிமேல் நான் பாத்ரூம்லயே குளிக்க மாட்டேன்.
எப்படி புள்ள கேள்வி கேக்குது பாருமா. சோப்பு வழுக்கி விட்டு செத்துருவோம். இப்பெல்லாம் யாரும் யோசிச்சிருப்பாங்க என் வாழ்க்கையில.
சார்.
யாருப்பா?
சார்.
யார் பாத்துட்ட?
சார், படிக்கணும் படிக்கணும்னு சொல்றீங்களா சார்? உங்க 10th mark என்ன சார்?
நான் வந்து 500க்கு 397. அப்பெல்லாம் 400 மார்க் வரவே கஷ்டம். இல்ல நக்கலா உட்காராங்க. ஆமா, நீ என்ன ஸ்டாண்டர்ட் படிக்கிற? 10வதா? சரி வேண்டாம், கேட்டா வருத்தப்படுவேன் மார்க்க. Very good. அவ்வளவுதான், முடிஞ்சதா? நல்லா கேள்வியா கேளுங்க.
சார், என் பேர் கோகுல்ராஜன்.
சொல்லுங்க கோகுல்.
சார், வாழ்க்கையில முன்னேறதுக்கு ஃப்ரெண்ட்ஷிப்போட இருந்தா முன்னேற முடியுமா, தனியா இருந்தா முன்னேற முடியுமா சார்?
தனியா இருந்தா நிச்சயமா முன்னேற முடியாது தங்கம். கெட்ட ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாலும் முன்னேற முடியாது. நல்ல ஃப்ரெண்ட்ஸை நீங்க எப்பயுமே கூட வச்சுக்கிட்டீங்கன்னா லைஃப்ல என்ன வேணா எப்ப வேணா எப்படி வேணா சாதிக்கலாம். தனிமையா இருந்துட்டே இருந்துடாதீங்க. ஏன்னா தனிமை வந்து அலோனா இருக்கிறது நிறைய அந்த அந்த பக்குவம் நமக்கு இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அலோனா இருக்கிறப்ப நிறைய தப்பான விஷயங்கள் தோணும். அதுக்கு நல்ல ஃப்ரெண்ட்ஸோட இருக்கிறது என்னைக்குமே ஆரோக்கியமான விஷயம் சார். இல்ல, நல்ல நல்ல சென்சிபிளான கேள்வி இதெல்லாம்.
நான் சுரேந்தர், 11C படிக்கிறேன்.
சொல்லுங்க சுரேந்தர்.
அது சின்ன வயசுல இருந்தே ஏதாவது உங்களுக்கு ஒரு எய்ம் இருந்திருக்கும். தமிழ் மேல பற்று இருந்து நீங்க தமிழ் வந்து இப்ப பேசிட்டு இருக்கீங்களா, இல்ல சின்ன வயசுல ஒரு இன்ஜினியர் இல்ல ஒரு டாக்டர் அந்த மாதிரி எய்ம்?
மரியாதைக்கு கூட அந்த எண்ணம் கிடையாது இன்ஜினியர் டாக்டர். ஏன்னா நான் படிச்ச லட்சணம் எனக்கு தெரியும். நம்ம எந்த எஃபர்ட்டுமே போடாம எப்படி ஒண்ணு ஆசைப்பட முடியும்? ஒரே ஒரு விஷயம் தெளிவா புரிஞ்சுங்க, நான் பேசுறப்ப சொல்லணும்னு நினைச்சேன். எஃபர்ட் போடாம ஆசைப்படுறது தப்பு, கரெக்டா? ஆசை மட்டும் இருக்கும், எஃபர்ட் போட மாட்டோம். அது ரொம்ப அபத்தம், தப்பு, நடக்கவே நடக்காது. நான் ஸ்பீக்கர் ஆகணும்னு நினைச்சேன், அதனாலதான் தமிழ் எடுத்து படிச்சேன். இன்னைக்கு அந்த வாழ்க்கை எனக்கு கிடைச்சிருக்கு. எதுக்கு உழைக்கிறோமோ அது கிடைக்கும். Thank you. இவன் நார்மலா கேட்கிற மாதிரியே நக்கலா கேட்டிருக்கான்.
நான் வந்து அஃப்ரா, 5th standard D செக்ஷன்ல படிக்கிறேன்.
எத்தனாவது?
5th standard D செக்ஷன்ல படிக்கிறேன். நம்ம வந்து எந்த வயசுல எந்த ஸ்டாண்டர்ட்ல நம்ம ஏம ஸ்டார்ட் பண்ணோம்?
உங்க எய்ம் என்ன தங்கம்?
என்னோட எய்ம் IAS ஆகணும்.
இந்த அப்ப அஃப்ரா வந்து 5th படிக்கிறாங்க, IAS ஆகணும்னு இப்பயே நினைக்கிறாங்க. இப்ப என்னோட பதில் 5th படிக்கிறப்ப அஃப்ரா மாதிரி யோசிச்சீங்கன்னா நிச்சயமா நீங்க எல்லாருமே உங்களுடைய லட்சியத்தை அடைய முடியும். வாழ்த்துக்கள். மிக அற்புதமான கேள்வி அந்த குழந்தை கேட்டது. ஆனா அது எல்லாருக்குமே ஒரே ஒரு காமனான ஆன்சர், அது பதிலா மாறாது, அவங்கவுங்களுக்கு அந்த சமயத்துல வரும். இப்ப வந்து சந்திராயனுடைய ப்ராஜெக்ட் ஹெட் யாருமா? சந்திராயன் 3 யார் சொன்னது? எந்திரிடா, பேர் என்ன?
பவஸ்ரீ எத்தனாவது படிக்கிறீங்க? ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுங்க. பவஸ்ரீ தான் ஃபர்ஸ்ட் சொல்றது. வீரமுத்துவேல், வீரமுத்துவேல் சார் வந்து சந்திராயன் 3 சக்சஸ்ஃபுல்லா விக்ரம் லேண்டர் லேண்ட் ஆனதுக்கு அப்புறம் அவர் கொடுத்த பேட்டி என்ன அப்படின்னா, நான் 12th படிச்சு முடிக்கிற வரைக்கும் சுமாரான ஸ்டூடெண்ட், ஆனா காலேஜ் வந்ததுக்கு அப்புறம் இப்படி படிச்சா இது வேலைக்காகாது, நாம அடுத்த லெவல் போகணும்னா கடுமையா படிக்கணும்னு நினைச்சேன், அங்கிருந்து என்னோட எய்மை ஸ்டார்ட் பண்ணேன்னாரு. அதனால அஃப்ரா கேட்ட கேள்விக்கான பதில் என்ன அப்படின்னா, உங்களுடைய வாழ்க்கையினுடைய நோக்கம் எந்த காலகட்டத்தில் துவங்கும் என்பது யாருக்கும் தெரியாது. ஒருவேளை அஃப்ரா மாதிரி சீக்கிரமே ஆரம்பிச்சிருச்சுன்னா நீங்க கிஃப்டட், லேட்டா ஆரம்பிச்சாலும் தப்பு இல்ல, அதை பிடிச்சி டக்கு டக்குன்னு வந்துடலாம். வாழ்த்துக்கள் எல்லாருக்குமே.
வணக்கம் சார், நான் ஜெலீனா, 12E படிக்கிறேன்.
வணக்கம்மா. சொல்லுமா.
இப்போ நீங்க வந்து நிறைய புக் வாசிப்பேன்னு சொன்னீங்க. அப்படி நீங்க வாசிச்ச ஒரு புக், அதுல வந்து ஒரு ஃபேவரட் லைன், அதோட ஆத்தர் யாரு அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கலாமா? ஒரு ஃபேவரட் ஆத்தர்.
சரி, நான் அப்படியே நிறைய படிப்பு நடத்தாங்க, அப்படி ஒரே ஒருத்தர் சொல்ல முடியாதா? எனக்கு புத்தகம்னா பிடிக்கும்,
நிறைய பெஸ்ட் திங்ஸ் இருக்கும் சார், பட் நமக்கு தானே தெரியும் நமக்கு எது பெஸ்ட். அது மாதிரி
எனக்கு படிக்கிறதே பெஸ்ட் திங் தான். எனக்கு அதை ஆனஸ்டா சொல்றேன், எனக்கு படிக்க ஆரம்பிச்சுன்னா எனக்கு டைம் பார்க்க மாட்டேன், ஃபோன் சைலண்ட்ல போட்டு திருப்பி வச்சிருவேன். அந்த மாதிரி எனக்கு எப்பயுமே பெஸ்ட் அப்படி இல்லையோ தங்கம். எனக்கு நிறைய ஆத்தர் பிடிக்கும்.
நான் ஒரு நீட் ஸ்டூடெண்ட் சார், என்ன மோட்டிவேட் பண்ற மாதிரி நீங்க ஒரு லைன் சொல்லணும்னா என்னவா இருக்கும்?
நீட் ஸ்டூடெண்டா நீங்க?
ஆமா சார்.
உங்களை மோட்டிவேட் பண்ற மாதிரி ஒரு வாசகம் அப்படின்னா, தாண்டி ஒரு கவிதையை சொல்றேன். ராஜா சந்திரசேகர்னு ஒருத்தர் எழுதுனது. தாண்டி கொண்டே இரு, உயரங்களையும் கூடவே உன்னையும். இது பயங்கர பிலாசபிக்கலான ஒரு கவிதை. என்ன அர்த்தம் அப்படின்னா, இப்ப உங்க பேர் என்ன சொன்னீங்க?
ஜெலினா.
ஜெலினா. ஜெலினா வந்து 12thல பப்ளிக் எக்ஸாம் வரைக்கும் நல்லா படிச்சுட்டாங்க, பெஸ்ட் மார்க் வாங்கிட்டாங்க. அந்த பெஸ்ட் மார்க்கை மட்டும் வச்சு இப்ப நம்மளால நீட்டுக்குள்ள போக முடியாது. ஓகேவா? நீட்ல உங்களோட பெஸ்ட்டை கொடுக்கணும். பெஸ்ட்டை கொடுத்தீங்கன்னா நீங்க நீட்டுக்குள்ள போயிடலாம். அம்மா அப்பாவுக்கு எந்த செலவும் இல்லாம சந்தோஷமா நீங்க கவர்மெண்ட் கோட்டால போய் உட்காந்துடலாம். தாண்டி கொண்டே இரு உயரங்களையும். எது உங்களுடைய உயரம்? முதல்ல 12th public exam உங்க உயரமா இருந்தது. நீங்க பண்ண சாதனையை நீங்களே பிரேக் பண்றது மாதிரி ஒரு சிறந்த சாதனை இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது. நாம எப்பயுமே அடுத்தவங்களோட கம்பேர் பண்ணி அவங்கள மாதிரி வரணும்னு நினைப்போம். வேண்டவே வேண்டாம். நேற்றைய நாள்ல இருந்த என்னை விட இன்னைக்கு இருக்கிற நான் பெட்டரா இருக்கேன்னா இதுதான் என் லைஃப்ல எனக்கு கிடைச்ச பெஸ்ட் மொமெண்ட். அந்த மாதிரி ஜெலினா, நீங்க எப்பயுமே நீட்டுக்கு படிக்கிறப்ப தி பெஸ்ட்டை கொடுப்பேன், பெஸ்ட்டை கொடுப்பேன், பெஸ்ட்டை கொடுப்பேன். ஒருவேளை பெஸ்ட் கிடைக்கலையா, பெஸ்ட் கிடைக்கிற வரைக்கும் என்னோட பெஸ்ட்டை கொடுப்பேன். ஒருவேளை அப்பயும் கிடைக்கலையா, மெடிசன் இண்டஸ்ட்ரிக்கு என்ன மாதிரி ஒரு டேலண்டான ஸ்டூடெண்ட் உள்ள போறதுக்கு அதுக்கு கொடுத்து வைக்கல. நான் யாருன்னு ப்ரூஃப் பண்ணிட்டு அன்னைக்கு ஒரு ஸ்டேஜ்ல பேசுறப்ப நான் நீட்டுக்காக ட்ரை பண்ணேன், எனக்கு நீங்க ஆப்பர்ச்சுனிட்டி தரல, தந்திருந்தீங்கன்னா உங்க ஃபீல்ட்ல நான் பெரிய ஆளா வந்து உங்களுக்கு பேர் நல்ல பேர் வாங்கி கொடுத்துருப்பேன். போங்கடா, உங்களுக்கு கொடுத்து வச்சது அவ்வளவுதான்னு தைரியமா கெத்தா ஒரு ஸ்டேஜ்ல நின்று ஜெலினா பேசணும். நீட்டை முடிச்சுட்டும் பேசலாம், முடிக்காமையும் பேசலாம். Okay, all the very best.
நன்றி சார்.
இறுதியான ஒரு கேள்வி, வெயில ரொம்ப நேரம் கேள்றா
I am Akshata.
அழகா இருக்கடா, அழகா சிரிக்கிற, சொல்லு.
Sir, why do you ask?
தமிழ்ல சொல்லு, தெரியாது எனக்கு இங்கிலீஷ்.
ஏன் சார் நீங்க வந்து மோட்டிவேஷனல் ஸ்பீக்கரா ஆகணும்னு ஆசைப்பட்டீங்க?
அதான் தங்கம், அங்க ஒரு அண்ணன் கேட்டாரு, அது ரொம்ப முன்னாடி நீ இருக்கிறதுனால உனக்கு கேட்காம போயிடுச்சு. நான் ஏன் ஆனா நிறைய படிப்பேன், புக்ஸ் படிச்சுக்கிட்டே இருப்பேன். இங்க இருக்கிற எல்லாருக்கும் சொல்றேன், நீங்க பாட புத்தகங்களை தவிர நீங்க நிறைய புத்தகங்கள் படிக்கணும், சரியா? கதைகளா இருக்கலாம், நாவலா இருக்கலாம், எஸ், கட்டுரைகளா இருக்கலாம். எல்லாருக்குமே சொல்றேன், அது பயங்கரமா உங்களோட ஸ்டடீஸ்க்கும் ஹெல்ப் பண்ணும். நான் நிறைய படிக்கிறதுனால அதை எல்லாத்துக்கும் கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைச்சேன், அதுக்காக மோட்டிவேஷன் ஸ்பீக்கரா மாறணும். நிறைய சமைச்சிட்டா என்ன பண்ணுவோம், எல்லாரும் கொடுக்கணும்னு நினைப்போம்ல, வீணா போக கூடாதுல்ல, அந்த மாதிரிதான். Thank you Akshata. ஓகேவா? உட்காந்து. Done, clear, thank you, all the best. பாவம் படிச்சு முடிச்சு ரொம்ப நேரமா பிள்ளைங்களா உட்காந்துருக்கு, சீக்கிரம் வந்து பிரைஸ் ஆகட்டும். அவன் கையை தூக்குறான், டேய் கைகளை போடுறான், தனியா வந்து பேசு, வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்புறேன். நன்றி, வணக்கம்.